ஆதரித்திருப்பார்களா? ஆனால் உண்மையானது வெளிவரும் போது என்ன சம்பவிக்கிறது? பதறல்ல, ஆனால் ஜீவன் பதரிலிருந்து வெளிவந்து கோதுமை மணிக்குள் பிரவேசிக்கிறது. உண்மையான ஜீவன். அங்குள்ள ஸ்தாபனமோ மரித்து போகிறது. ஒவ்வொரு காலத்திலும் சம்பவித்தது போலவே எப்பொழுதும் சம்பவிக்கிறது. நீங்கள் 50 ஆண்டுகளுக்கு முன்பு அதை விட்டு வெளிவந்து மறுபடியும் அதற்குள் சென்று விட்டீர்கள். ஆனால் உண்மையான ஜீவனோ கோதுமை மணியை தொடர்கிறது. சகோதரரே, நாம் முடிவு காலத்தில் இருக்கிறோம். பதரானது எதற்காக விலகிச் செல்கிறது? கோதுமை மணியை குமாரனின் சமூகத்திற்கு கொண்டு வந்து அதை எஜமானுக்கென்று பொன்னிறமுள்ள மணியாய் முதிர்வடைய செய்வதற்காகவே ஆகும். அது ஏன் தன்னை விலக்கிக் கொண்டது? அது இருதயத்தில் வேதனைகளும் கண்ணீரும் உண்டாக காரணமாயிருக்கவும், அது சூரியனுக்கு முன்பாக அல்ல, குமாரனுக்கு முன்பாக கிடந்திருந்து உண்மையான முழு சுவிசேஷத்திற்கு முதிர்வடையவும், வேதாகமத்தில் இயேசு கிறிஸ்து வாக்களித்துள்ள அனைத்தையும் வெளிப்படுத்தவும் ஜனங்கள் மத்தியில் ஒரு சரீரம் எழும்பிக் கொண்டிருக்கிறது. இனி ஸ்தாபனங்கள் ஒருபோதும் இருக்காது. அது ஐஸ்வர்யமுள்ள லவோதிக்கேயாவுக்குள் சென்று விட்டது. ஸ்தாபனம் எதனால் செழிப்படைந்தது? கோடிக்கணக்கான டாலர்கள், கோடிக்கணக்கான ஆத்துமாக்கள். மேய்ப்பர் எதற்காக வந்தார்? தமது சகோதரர்களை அடிமைத்தனத்தினின்று விடுவிக்கவே. நான் அறியேன். தேவரே, எங்களோடு கூட இரும், எங்களுக்கு உதவி செய்யும். வார்த்தையை படியுங்கள், வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள். அவைகளால் நமக்கு நித்திய ஜீவன் உண்டென்று எண்ணுகிறோம். சத்தியத்தை குறித்து சாட்சி கொடுப்பவர்களும் அவைகளே. பாருங்கள், தேவன் தமது வார்த்தைகளை ஒவ்வொரு காலத்துக்கும் பகிர்ந்தளித்துள்ளார். இந்த காலமோ எப்பொழுதுமே. இயேசு வந்தபோது என்ன கூறினார்? அவர் ஜனங்களை நோக்கி, மாயக்காரரே, நீங்கள் சுவர்களுக்கு வெள்ளையடித்து தீர்க்கதரிசிகளுக்கு கல்லறைகளை கட்டுகிறீர்கள். உங்கள் பிதாக்கள் அவர்களை கொன்று அங்கு அடக்கம் செய்தார்கள். நீங்கள் உங்கள் பிதாக்களின் புத்திரராயிருக்கிறீர்கள். அவர்கள் செய்த கிரியைகளையே நீங்களும் செய்வீர்கள் என்றார். என் சகோதரரே, அது எக்காலத்தும் மாறாமல் அதே விதமாகவே இருந்து வருகிறது. ஆனால் இயேசு ஒரு நாளில் வரும்போது காலங்கள் தோறும் வழி வழியாக லூத்தர், பெந்தேகோஸ்தே போன்ற சுமப்பவைகளின் வழியாக வந்த வெளிச்சத்தை ஏற்றுக்கொண்ட மகத்தான மேய்ப்பரின் ஆடுகள் சுமப்பவைகளை ஏற்றுக்கொண்டவர்கள் அல்ல. பாருங்கள், அதன் வழியாக வந்த வெளிச்சத்தை ஏற்றுக்கொண்டவர்கள். அவர்களை மீட்க அவர் வருவார். அவர் மறுபடியும் வரப்போகிறார் என்று நான் அறிந்திருப்பதனால் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஓ, அவருடைய கூட்டத்தாரோடு நீங்கள் எண்ணப்படுவீர்களா? நீங்கள் எண்ணப்படுவீர்களா? அதற்கு ஒரே ஒரு வழி உண்டு. ஒரு சபையை சேர்ந்து கொள்வதன் மூலம் அல்ல, அவருக்குள் பிறப்பதன் மூலமே ஆகும். பிதாவானவர் எனக்கு கொடுக்கிற யாவும் என்னிடத்தில் வரும். என் பிதா ஒருவனை அழைக்காவிட்டால் அவன் என்னிடத்தில் வரமாட்டான். பாருங்கள், அவ்வளவுதான் அதில் உள்ளது. அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். எனக்கு தெரிந்த ஒரே கிறிஸ்துமஸ் வெகுமதி அவர் உலகத்துக்கு அருளின தேவ ஈவாகிய அவருடைய ஒரே பேரான குமாரன். அவர் வார்த்தையாக நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராயிருக்கிறார். புரிகிறதா? அவரை இந்நாளில் வேதாகமத்தின் முழுமையில் விசுவாசியுங்கள்.